Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தங்கச்சம்பா அரிசி. நம்ம பாரம்பரிய அரிசிகளில் தங்கச்சம்பான்னு ஒரு அரிசி இருக்குது. அது வந்து அவ்வளோ மெடிசன், அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. அதில் வந்து ஃப்ளேக்ஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ தங்கச்சம்பா அரிசி ஃப்ளேக்ஸை வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் சாப் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள், இப்போ நான் துருவி வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கு போட்டுக்கிறேன். துருவி வச்ச மரவள்ளி கிழங்கு. நீங்கள் மரவள்ளி கிழங்கு நல்லா வாங்கி வாஷ் பண்ணிவிட்டு கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கிரேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், அதனால் லைட்டாக இப்போ லைட்டாக உப்பு போட்டுட்டு இப்போ மசாலா நல்லா உங்களுக்கு வந்து நல்லா கோட் ஆகி நல்லா இதுவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தங்கச்சம்பா அவல் வந்து நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். நல்லா பாருங்கள், நீங்கள் தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி வச்சுட்டாலே போதும், நல்லா பூ போல் மலர்ந்துடும், சாஃப்டாகிடும். நீங்கள் இந்த அவல் வச்சுக்கிட்டு லெமன் ரைஸு, தேங்காய் சாதம் அந்த மாதிரி கூட கலரிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கலரி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். தங்கச்சம்பா சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை டின்னருக்கு கூட நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
தங்கச்சம்பா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.